Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நான் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் புஸ்தகம் 5வது அதிகாரம் 16வது வசனம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, இந்த வசனத்தை கேட்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு. எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னு சொன்னா எல்லாரும் எப்பொழுதும் எப்படி சந்தோஷமா இருக்கும்? குடும்பத்துல கடன் இருக்கும், நெருக்கடி இருக்கும், மரண பிரச்சனை, இந்த வியாதியின் போராட்டம் இருக்கும், யாரோ ஒரு ஆள் இறந்துருப்பாங்க, எவ்வளோ துக்கங்கள் இருக்கும், எல்லா பிரச்சனையும் மத்தியிலும் சந்தோஷமா எப்படி இருக்க முடியும்? ஹல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுகிறது, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். அன்பு தேவ பிள்ளை, இந்த உலகத்தில் நம்ம 1000 வருடங்கள் வாழ போறதே கிடையாது. எப்படி பார்த்தாலும் நமக்கு கொடுக்கப்பட்ட 70, 80, பலத்தின் மிஞ்சினால் 80, அதுக்கு பிறகு மெடிசன்ல தான் வண்டி ஓடும். அதனால நம்ம 1000 வருஷம் வாழவே முடியாது. ஒரு 80 வயசு வரை நான் சமாதானமா இருக்கிறேன்னு யாரும் சொல்லவும் முடியாது. அதனால இருக்கிற நாள் வரை நம்ம ஒரு நாள் வாழமோ 10,000 வருஷம் வாழமோ அது எவ்வளோ கடவுளுக்கு தானே தெரியும். நீங்க ஒரு 80 வயசா இருக்கலாம், 40ஆ இருக்கலாம், 20ஆ இருக்கலாம், 15ஆ இருக்கலாம், எத்தனை 50 வயசோ 55 எத்தனை வயசா இருக்கலாம். ஆனா இருக்கிற நாள் குடும்பத்துல இருக்கும்போதும் உங்க வேலையில இருக்கும்போதும் மற்றவர்களை அநேக நண்பர்களை சம்பாதிங்க, நண்பர்களோடு சந்தோஷமா இருங்க, எப்பவும் பார்த்தாலும் சமாதானமா இருங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நெருக்கடி வந்தாலும் மன அழுத்தம் வந்தாலும் வீட்டுல காமிக்காதீங்க. குடும்பத்துல எப்பவுமே சமாதானமா நீங்க இருக்கிற சூழ்நிலை எவ்வளோ எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அதை நீங்க யார்ட்டையும் நீங்க ஷேர் பண்ணீங்கன்னா சந்தோஷமா இருக்க முடியாது. அதை கடவுள்கிட்ட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் மன அழுத்தங்கள் இருக்கா, அதை போய் நீங்க வீட்டுல 4 பேர்கிட்ட சொல்லிட்டு இருந்தா அந்த அழுத்தம் தீராது. நீங்க தனிமையா ஒரு 4 மணி 5 மணிக்கு அதிகாலையில எந்திரிச்சு ஆண்டவர் நோக்கி பார்த்து ஆண்டவர் சொல்றார், வானம் என் சிங்காசனம், பூமி என் பாதப்படி. வானம் சிங்காசனத்தில் இருக்க ஆண்டவர் போய் பாருங்க, ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில் இப்படியெல்லாம் போராட்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது நீ சொல்லும் போது உங்க மனசு தெளிவாயிரும். ஒரு ஃப்ரெஷ்ஷாண்டி நீங்க மாறிடுவாங்க. ஹல்லேலூயா. அதிகாலையில் எந்திரிக்கிறது ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்றதே ஒரு ஃப்ரெஷ்ஷான காரியம். மனசு ஒரு சுத்தமா இருக்கும். அதான் கள்ளங்கபடி இல்லாத இருதயம் நம்மள்ட்ட வரும். இல்லை எப்போ எந்த கலைகள் நம்ம இருதயத்துல வரும்போதுன்னு சொல்ல மாதிரி பிசாசுகள் தேவையில்லாத காரியத்தை சிந்தனைகள்ல கெட்ட சிந்தனைகளை விதைச்சிடும். அதனால நம்ம என்ன செய்யணும்? அவர் ஆண்டவர் சொல்றாரு, எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். யாருக்கு முன்னால நீங்க துக்கம் மூஞ்சியோட இருக்கக்கூடாது. அது ஏசப்பா என்னன்னா அவரு துக்கமாக இருக்கிறது அவருக்கு பிடிக்கவே செய்யாது. ஏன்னா தேவப்பிள்ளை, ஆண்டவரை சிலுவையில அறைய கொண்டு போறாங்க. எப்படி எல்லாத்துக்கும் இந்த மனுஷன் நன்மை செஞ்சான், ஆனா இப்ப இவனை காத்துக்கொள்ள முடியலன்னு சொன்னான். ஏன்னா ஆண்டவர் அங்க அவர் இறங்கி அந்த தேவகுமாரனா இறங்கி வந்த பிறகு இந்த ஜனங்களுக்காக அவர் தான் பலியாகணும். அதுக்கு தான் அவர் வந்தது. ஆனா இந்த ஜனங்களுக்கு தெரியாது இவங்க செய்யற கொடூர பாவங்கள். அந்த பாவத்தில் நம்மளே எவ்வளவு கொடூரமான பாவிகள்னு நம்ம இருதயத்துக்கு தான் தெரியும், நம்ம சிந்தனைகளுக்கு தான் தெரியும். ஆனா அந்த பாவங்களை எல்லாம் கழுகி சுத்திகரிக்கிறதுக்காக நமக்காக ஜீவ பலியாக அவரு வருஷங்களுக்கு முன்னாவே இந்த உலகத்துல பிறந்து அந்த ஜீவனை கொடுத்துட்ட நமக்கு அந்த பரிசுத்த இயேசுவின் ரத்தம் தான். இன்னைக்கு நீங்க எந்த இந்த இடத்துல போனா நீ திரும்பி வந்துவிட மாட்ட, பேய் இருக்கு, பிசாசு இருக்கு, நம்மளை அங்க அடிச்சிடும் இங்க தூக்கிறோன்னு சொன்னா இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் எந்த ஒரு மனுஷன் சொல்றானோ அந்த மனுஷன் முன்னால ஒரு 1000 மந்திர தந்திரங்கள் படிச்ச மனுஷனா இருந்தாலும் இந்த உலகத்துல அது இருக்கு இது இருக்கு பூதம் இருக்குன்னு சொன்னானா அவன் இந்த இயேசுவின் ரத்தத்துக்கு முன்னால ஓடிடுவான். ஏன்னா இயேசுவின் ரத்தத்துக்கு அவ்வளவு மதிப்பு இருக்கு. ஏன்னா அவருக்கு படைப்புகளை நம்புகிறவர் நம்ம அல்ல, படைத்த தேவனை தான் நம்ம நம்புறோம். அப்படிப்பட்ட நமக்கு விரோதமா எழும்புகிற யாராலையும் ஒண்ணுமே செய்ய முடியாது. போல ஒருவேளை நமக்கு கஷ்டம் இருக்கும், பிரச்சனை இருக்கும், வியாதி இருக்கும், கடன் நெருக்கடி இருக்கும், பிள்ளைகளை கட்டிச்சு கொடுத்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல ஒரு இது தேவைகள்னால நம்ம கடன் நெருக்கடி இருக்கலாம். இதை வச்சு யாராவது நம்மளை ஃபீல் அவங்களுக்கு ஏன் அப்படி வந்துச்சு இப்படின்னு சொல்லிடலாம். ஆனா நமக்கு மன சமாதானத்தை யாரும் எடுக்க முடியுமா? சந்தோஷத்தை எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. சந்தோஷத்தை சமாதானத்தை கடையில வாங்க முடியாது. அது ஜீசஸ் தான் கொடுக்க முடியும். எந்த மலையில ஏறினாலும், எந்த குதிரையில ஏறினாலும், எந்த குளத்துக்குள்ள சாடினாலும், எங்க போனாலும், உடம்பு ஃபுல்லா கயிறு கட்டி வச்சிருந்தாலும் நமக்கு சந்தோஷம் சமாதானமும் கிடைக்காது. நம்ம மொழி இன்னைக்கு என்ன செய்யறோம்? எல்லாம் சொல்லுவாங்க, நல்ல தூங்கி பல வருஷம் ஆச்சுன்னு சொல்றாங்க. எவ்வளோ மருந்து மாத்திரம் எடுத்தோம், தூக்கம் வரல. நம்மளும் அனுபவிச்சிருக்கோமா இல்லையா? எப்பொழுதும் சந்தோஷமா இருங்க. அதுதான் ஆண்டவருக்கு பிள்ளைங்களுக்கு அடையாளம். நீ பரலோகத்துக்கு போவியா, நீ பரலோகத்துக்கு போவியா நரகத்துக்கு போவியான்னு கேட்டா நான் சந்தோஷமா நான் பரலோகத்துக்கு போவேன்னு சொன்னா அனுதினம் சந்தோஷமா இருங்க. ஏன்னா திருமணம் முடிஞ்சு 20 வருஷம் 30 வருஷம் குழந்தை இல்லை. ஆனா உங்களுக்கு குழந்தைய தந்திருக்கிறாரா? அது கைகால் சுகத்தோட எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லை, கைகால் சுகத்தோட குழந்தைய தந்திருக்கிறாரா? எத்தனையோ பிள்ளை 5ஆம் கிளாஸ்லயே பாடத்தை நிறுத்தி கூலி வேலைக்கு போகுது. உங்க பிள்ளைங்க ஒரு 10th படிக்க 12th படிக்க ஒரு டிகிரி படிக்கிறனால உதவி செய்யறாரா? ஆண்டவர் நன்றி சொல்லணும். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லிட்டே இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் ஜீவன் பலன் தந்து ஜீவனுள்ள தேசத்துல உயிரோடு நம்மளை வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா. ஒவ்வொரு மனுஷனுக்கும் அதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, நமக்கு எதை சாப்பிட்டாலும் உள்ள இறங்கும் ஜீரணிக்கும். அதுக்கு நன்றி சொல்லணும். அதுக்கு முன்னால. ஆனா நீங்க அப்படி மெடிசன் எடுக்கிற ஜனங்களா இருந்தாலும் அவங்கள்ட்டையும் என்ன சொல்லணும், சரி ஏதோ அது சாப்பிட முடியல இது சாப்பிட முடியாதுனாலும் இனி வருகிற நாட்கள் சாப்பிட ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார்னு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். தேவ பிள்ளையே, ஆண்டவர் யாருன்னா மான்கால்களை போல துள்ளி குதித்து காண்டாமிருகத்தின் ஒப்பான பலத்தை தந்து நம்மளை வழி நடத்துகிற ஆண்டவர். ஆண்டவரால கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. அது வர சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையில குடும்பத்துல மனமகிழ்ச்சியா இருங்க. யாருக்கும் விரோதமா எழும்பாதீங்க. முடிஞ்ச அளவு யாரு நமக்கு விரோதமா எழும்பினாலும் நீங்க என்ன செய்யுங்க, சாந்த உள்ள மனுஷனா இருங்க, சந்தோஷம் உள்ளவரா இருங்க. எல்லாரும் பார்ப்பாங்க, இவ்வளோ கஷ்டத்தின் மத்தியிலும் இவ்வளோ வியாதி மத்தியிலும் இன்னும் சந்தோஷமா இருக்காங்களே. ஏன்னா பிசாசு நம்ம சந்தோஷத்தை கெடுக்க பார்ப்பான். ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற கர்த்தர். இவ்வளோ எல்லாத்தையும் நம்ம கூட உள்ளவங்களாம் ஐயோ எனக்கு சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, மருந்தை குடிச்சு சாக போறேன், எனக்கு பண நெருக்கடி, எனக்கு அது இல்லை. நம்ம அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு காசு இல்லைன்னா கூட நம்ம சந்தோஷத்தை தந்துடுறானா, தண்ணியை குடிச்சா கூட பரிசுத்த ரத்தமா மாற்றி நம்ம நாடி நரம்பு எலும்பு சதை ரத்தம் உச்சந்தரம் உள்ளங்கால் வரை எல்லாம் ஃபேர் பாக்ஸ் செய்யணும். ஆண்டவர் சமாதானமா சந்தோஷமா போசா கழித்து எல்லாம் சத்தான ஆகாரத்தை கொடுக்க மாதிரி இந்த தண்ணியிலே அவர் எல்லா விட்டமின்ஸ் மருந்தை வச்சு உள்ள அனுப்பிடுவாரு.
அதனால எதை சாப்பிட்டாலும் ஜீரணிக்கிறா, அநேகருக்கு ஜீரணிக்கல. எதை சாப்பிட்டாலும் உரக்குண்டில போட்ட மாதிரி தான். ஏன்னா அது உள்ள போச்சுனாலும் பலன் மட்டும் இல்லை, ஏன்னா பாவம். அல்லேலூயா. அவரை நம்பி போற நம்மளை கைவிடவே மாட்டார். போல ஒருவேளை நெருக்கடிங்கிறது பண நெருக்கடி இதுங்கும் போது, ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் வரக்கூடியதுதான். எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும். அதனால ஆண்டவர் எவ்வளவு பெரிய எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையா இருந்தாலும் அந்த சூழ்நிலையும் சமாதானமா இருக்க கற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க, சமாதானத்தை தருவார். இனி ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் சபாமை துதிக்கிறோம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே பரலோக தகப்பன், இந்த அருமையான வேளையில் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கன்னு சொன்னியப்பா. ஆண்டவரே, எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இந்த ஜனங்கள் இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலும் சமாதானமா இருக்க உங்க கற்றுக்கொள்ள உங்களை இறக்கம் செய்வதற்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஆவியானவர் இரக்கம் செய்வீராக, அற்புதங்கள் செய்வீராக. இங்க வேதனைகள் போராட்டங்கள் எல்லாம் விடுதலை கொடுத்து சமாதானமாக சந்தோஷமாக வாழ இந்த பிள்ளைகளை உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.